நடிகர் ரஜினி நடித்த கபாலி படம் வெளியாக உள்ளதால் மதுரையில் போட்டி போட்டுக்கொண்டு ரசிகர்கள் சுவர் விளம்பரங்களை வரைந்து வருகின்றனர். நடிகர் ரஜினி நடிப்பில் கபாலி படத்தின் டீசர் மற்றும் பாடல்கள் வெளியாகி பெரும் வரவேற்பையும் சாதனையையும் படைத்தது. விரைவில் கபாலி படம் வெளியாக உள்ளதை அடுத்து மதுரையில் ரஜினி ரசிகர்கள் வித்தியாசமான முறையில் ரஜினி விளம்பரங்களை வரைந்து வருகின்றனர். பெரியார் நிலையம், கோரிப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் ரஜினி ரசிகர்கள் விதவிதமான விளம்பரங்களை வரைந்துள்ளது. தொண்ணூறுகளில் நடித்த ரஜினி முதல் தற்போதைய ரஜினியின் தோற்றம் வரை பல வண்ணங்களில் சுவர் விளம்பரம் வரையப்பட்டு வருவது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.
எனக்கு வந்து ரஜினி வந்து அப்போ இந்த ரஜினி ரசிகராகவே இருக்கேன். எனக்கு வந்து ரஜினி படம் மட்டும் கொஞ்சம் ஒரு அதிக ஆவலுடன் அதிக ஆர்வத்துடன் இந்த படத்துக்காண்டி வேலை பார்த்து கொண்டிருக்கோம். ரசிகர்கள் வந்து எவ்வளோ கொடுத்தாலும் சரி அதுக்கேற்றாப்புலவே நாங்கள் சிறப்பாக செஞ்சு கொடுக்கிறோம். பணம் வந்து ஒரு பொருட்டாகவே இல்லை எடுக்காமல் ரஜினிக்காண்டியே இந்த படத்தை நாங்கள் விளம்பரம் பண்ணி.